இந்த தை திருநாள் மக்கள் பட்ட துன்பங்கள் நீங்கி இன்பம் சேரட்டும். இல்லத்தில் உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்க பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் வரம் தரும் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி திருக்கோவில் சார்பாக பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
கத்து கத்து. அனைவருக்கும் வணக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும். நம்ம பட்ட கஷ்டம், துன்பம், கடன் இதெல்லாம் தீர்ந்து நம்ம கடந்து வந்த வழியெல்லாம் மறந்து இனி வரும் காலங்கள்ல இந்த தை திருநாள்ல எல்லா வல்ல இறைவன் எம்பெருமான் ஸ்ரீ விநாயகர் பெருமான் ஆசியோடும் என்னை ஆளக்கூடிய மகாகாளி வரம் தரும் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி ஆசியுடன் தொழில் அபிவிருத்தி, கடன் சுமையிலிருந்து நீங்கி இந்த தை திருநாள் அனைவருக்கும் இன்பம் சேர்க்கட்டும். இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். அனைவருக்கும் தை திருநாள் பொங்கல், மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். தை பிறந்தாச்சு, இனி நல்வழி பிறக்க போகுது. இது நாள் வரையும் நம்ம பட்ட கஷ்டங்கள்லாம் மாறி அடி எடுத்து வைக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் இன்று ஒன்னாம் தேதி. இதிலிருந்து இந்த தித்திக்கும் பொங்கல் போல நம்ம வாழ்க்கை இனி தித்திப்பாக மாறட்டும், இனிப்பாக மாறட்டும், மகிழ்ச்சி பொங்கட்டும். நம் பக்த கொடிகள் அனைவர்களுக்கும் ஸ்ரீ வரம் தரும் பதினெட்டாம் படி கருப்பசாமியின் ஆசியுடன் எல்லா வரமும் எல்லா வளமும் பெருக இத்திருக்கோவில் நிர்வாக சார்பாக இனிய பொங்கல் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கலோ பொங்கல். ரைட்.